வணக்கம். விஜய் முதலமைச்சரானால் மக்களை எப்படி சந்திப்பார்? இப்பொழுதே பல்வேறு கெடுபிடிகள் விதிக்கப்பட்டுள்ளது என அண்ணாமலை விமர்சனம். செய்தியாளர்களை சந்தித்த திரு அண்ணாமலை அவர்களோ, விஜய் அவர்கள் தற்பொழுதே பல்வேறு புரோட்டோகால்களை மேற்கொண்டு வருகிறார். அவர் வருவதற்குள் அங்கு மக்கள் கூடக்கூடாது, மக்களை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தான் சந்திக்க வேண்டும், திருமண மண்டபத்தில் தான் சந்திக்க வேண்டும், ரசிகர்கள் கூடக்கூடாது என பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு வருகிறது. இவர் ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக மாறிவிட்டாலோ அல்லது முதலமைச்சராகிவிட்டாலோ மக்களை இவர் எப்படி சந்திப்பார்? மக்கள் எப்படி எளிமையாக இவரை அணுகுவார்கள்? இதுவரையிலும் மக்களை நேரடியாக சந்திக்காத இவர் ஒரு பொதுக்கூட்டம் போராட்டம் என்று சென்றால் மக்கள் கூடிவிடுவார்கள் என்பதற்காக பல்வேறு சட்ட விதிகளை விதிக்கின்றார்கள். அப்படியெனில் இவரை எளிய மக்கள் எப்பொழுதுதான் சந்திக்க முடியும்? இவர் எதிர்காலத்தில் முதலமைச்சரானால் மக்களினுடைய நிலைமை என்ன என விமர்சனம் செய்துள்ளார். மேலும் விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடக்கூடிய மக்களை சந்திக்க உள்ளார். அப்பொழுது திருமண மண்டபத்தில் மட்டுமே சந்திக்க வேண்டும், மக்களை நேரடியாக சந்திக்க கூடாது. அவ்வாறு மக்களை நேரடியாக சந்தித்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால்தான் இதுபோன்ற கெடுபிடிகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது கட்சியின் சார்பில் கூறியிருந்தாலும் கூட அண்ணாமலை விஜயை விமர்சனம் செய்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் காமராஜர் எளிய மக்களோடு மக்களாக பழகியவர். எங்கு சென்றாலும் அங்கு எந்த விதமான காவல்துறை கெடுபிடிகளும் இருக்காது. பல்வேறு அணைகளை காமராஜர் தமிழகத்தில் கட்டியுள்ளார். செருப்பு கூட அணியாமல் அணை கட்டுமான பணிகளை கண்காணித்துள்ளார். சில நேரங்களில் அந்த மக்களோடு மக்களாக சேர்ந்து அங்கு வேலையும் செய்துள்ளார். மேலும் ஒரு இடத்திற்கு செல்கின்றார் என்றால் அங்கு எந்தவித காவல்துறை கட்டுப்பாடும் இல்லாமல் எளிமையாக செல்வார். கோடை காலங்களில் தெருக்களில் கட்டிலை போட்டு படுத்துள்ளார் காமராஜர். மேலும் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவனை கூட சந்தித்து பேசியுள்ளார் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட எளிமையான தலைவர்கள் வாழ்ந்த இந்த தமிழ்நாட்டில் விஜய் அரசியலுக்கு வருவதற்குள்ளாகவே பல்வேறு கெடுபிடிகள் விதிக்கப்பட்டுள்ளது. இதுவரையிலும் அவர் எப்பொழுது மக்களை சந்தித்துள்ளார்? மக்களை சந்திக்காமல் முதலமைச்சராகி இவர் என்ன செய்ய போகின்றார்? இவரால் என்ன சாதித்துவிட முடியும்? விஜய் அவர்கள் மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். அதற்கு ஏன் இவ்வளவு கெடுபிடிகள்? நாங்களும் என் மண் என் மக்கள் என்ற ஒரு பேரணியை தமிழகம் முழுவதும் நடத்தினோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் மக்களை நேரடியாக சென்று எளிமையான முறையில் சந்தித்தோம். எனவேதான் பாரதிய ஜனதா கட்சி இன்று வளர்ந்துள்ளது. தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்றால் மிகையாகாது. அப்படி கட்சியை வளர்த்த தலைவர்களுக்கு மத்தியில் விஜய் வெளியே செல்லாமல் அலுவலகத்திலும் தனது இல்லத்திலும் இருந்து கொண்டு கட்சியை வளர்க்க நினைக்கின்றார். வெளியே வந்தால் மக்கள் கூட்டம் கூடிவிடுவார்கள், இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடும் என்ற ஒரு ஒற்றை காரணத்தை கையில் வைத்துக்கொண்டு விஜய் வெளியே வராமல் அரசியல் செய்கின்றார். இது எதிர்கால தமிழகத்திற்கு நல்லதல்ல. இதுபோன்ற அரசியல் தலைவர்களை மக்கள் மறுதளிக்க வேண்டும். இவர்களை ஏற்றுக்கொண்டால் மக்கள் என்றுமே அவர்களை சந்திக்க முடியாது. மக்களுக்கான எந்த பயனும் கிடைக்காது. மக்களுக்கான நலத்திட்டமும் கிடைக்காது. மக்களை நேரடியாக சந்திக்காமல் அவர்கள் என்ன பிரச்சனையில் இருக்கின்றார்கள் என்பது கூட தெரியாமல் அலுவலகத்திலும் வீட்டிலும் இருந்து கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவரை மக்கள் ஏற்றுக்கொண்டால் எதிர்காலத்தில் மக்கள் சொல்லொணா துயருக்கு ஆளாவார்கள். இவற்றை உணர்ந்து மக்கள் விஜய்க்கு ஆதரவு அளிப்பதை நிறுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் விஜய் அவர்கள் மக்களோடு மக்களாக களத்தில் இறங்கி போராட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். நன்றி.